Hi friends, welcome back to samayal with vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோ அப்படின்னே சொல்லலாம். மகாலட்சுமி பூஜை வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். இந்த மகாலட்சுமி பூஜையை நம்ம வீட்டில் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன செல்வங்கள் தேவையோ அத்தனை செல்வங்களும் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான வைபாக இருக்கும். சொந்த வீடு வாங்கணும், பிள்ளைகள் ஃபாரின் போகணும், வீட்டில் வந்து சம்பாதிக்கிற பணம் வீட்லேயே தங்கணும் அப்படின்னு எதுவாக இருந்தாலுமே மகாலட்சுமியோட அனுகிரகம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மகாலட்சுமி பூஜையை நான் வந்து 9 நாள் கண்டினியூவாக பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து மாதத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட இந்த மகாலட்சுமி பூஜையை வீட்டில் பண்ணலாம். இதை பண்ணுறதுக்கு கணக்கு அப்படின்னு எதுவும் கிடையாது. உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பூஜைகள் பண்ணலாம். மகாலட்சுமி பூஜை வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். எப்படி பண்ணலாம், இப்படி தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. நம்ம தூய்மையான மனசோட நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு கும்பிட்டா கூட லக்ஷ்மி நம்ம வீடு தேடி வருவாங்க. எப்போவுமே சுத்தமாகவும் நல்ல எண்ணங்கள் இருக்கிற இடங்கள்ல கண்டிப்பாக இந்த மகாலட்சுமி வாசம் செய்வா அப்படின்னே சொல்லலாம். நான் இன்றைக்கி இந்த மகாலட்சுமி பூஜையை எளிமையான முறையில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய பூஜை அறையில் இல்லாமல் நான் தனியாக மகாலட்சுமி பூஜைக்கு தனியாக தான் கீழே வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் பூஜை அறையிலேயே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 9 நாள் பண்ணுறதுனால முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா தாமரை பூவோடு வச்சுக்கலாம் அப்படின்னு தாமரை பூ வந்து வாங்கி வச்சுருக்கேன். கிடைக்கிறவங்க அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, செவ்வரளி அந்த மாதிரி பூக்கள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பூஜைக்கு தேவையான தாம்பாளத்தை நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, உதிரிப்பூ கொஞ்சம், அப்புறம் சந்தனத்தில் தான் நம்ம அந்த காசை வந்து நினைச்சு அபிஷேகம் பண்ண போகிறோம். அதனால் நான் சந்தனமும் கரைச்சி எடுத்துக்கிறேன். என்கிட்ட இருக்கிற காமாட்சி விளக்கில் நல்லா விளக்கிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கை அலங்காரம் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறதா இருந்தால் அப்பப்போ நீங்கள் வந்து விளக்கை வந்து விளக்கி இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் புதுசாக வச்சுக்கலாம். நான் 9 நாளும் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி விளக்கிட்டு 9 நாள் கழித்து தான் நான் இந்த விளக்கை வந்து திருப்பி கழுவுவேன். எண்ணெய் மட்டும் இல்லை நெய் மட்டும் அப்பப்போ நான் வந்து மாற்றிக்குவேன். ஸோ ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு சொல்லுவாங்க, அடுத்ததையே யூஸ் பண்ணக்கூடாது, ஒவ்வொரு தடையும் சுத்தமாக விளக்கிட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னுட்டு. பட் இந்த 9 நாளும் மகாலட்சுமி பூஜைக்கு மட்டுமே யூஸ் பண்ணுற பூஜை பாத்திரங்களை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதை எடுத்து வேறு எதுக்கும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். பூஜை அறையில் கூட இதை யூஸ் பண்ண மாட்டேன். இதை தனியாக அப்படியே வச்சு தான் இந்த 9 நாளும் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விளக்கு வைக்கும்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. நான் கீழே வந்து ஒரு 5 ரூபாய் நாணயம் அந்த தட்டில் வச்சுட்டு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுட்டு நெய் போட்டு தான் விளக்கு ஏற்றுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் கூட போடலாம்.
பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அம்மனுக்கு உகந்த சர்க்கரை பொங்கல் பண்ணலாம். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தில் செய்த எந்த ஒரு பலகாரமும் அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இன்றைக்கி முதல் நாள் அப்படிங்கிறனால பசும்பால் கிடச்சிது. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் வழக்கமாக யூஸ் பண்ணுற பால் கூட வச்சுக்கலாம். பாலை வெறுமனை வைக்காமல் அதில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணி வைங்க. எப்போவுமே கடவுளுக்கு படைக்கும்போது பாலில் வந்து இனிப்பு கலந்துருக்கணும். நான் இன்றைக்கி சர்க்கரை பொங்கலும் செஞ்சு வச்சுருக்கேன், பாலும் வச்சுருக்கேன். உங்களால் எது முடிஞ்சதோ அதை நீங்கள் வைக்கலாம். பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம், பேரிக்காய், ஆரஞ்சு இதுதான் வச்சுருக்கேன். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு இன்றைக்கி நான் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த 9 நாள் பூஜையும் நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயும் பண்ணுறதா இருந்தால் என் கூடயே சேர்ந்தும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் பிளான் பண்ணி உங்களோட வீட்டு விளக்கம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் பூஜையை வந்து பிளான் பண்ணுங்கள். இல்லாட்டி வாரத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்றைக்கு மாச்சும் நீங்கள் இந்த மகாலட்சுமி பூஜையை வீட்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ விஷயம் வந்து கடவுள் வந்து உங்கள் வீட்டுக்கிட்டேயே வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ எப்போவுமே நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் செஞ்சுக்கிட்டே இருப்பான் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குது. தாமரை மலரை பிரித்த உடனே அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஃபோட்டோவில் இருக்கிறதும் இந்த உண்மையான தாமரையும் பார்க்குறதுக்கு அப்படியே ரியலாக இருந்துச்சு. எனக்கு இந்த பூஜையோட இந்த அலங்காரங்கள்லாம் பண்ண பண்ணவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவ் வைபாக இருந்தது. அதுக்கப்புறம் எந்த ஒரு பூஜை வீட்டில் பண்ணுறதா இருந்தாலுமே விநாயகர் தான் முழு முதற் கடவுள். ஸோ விநாயகர் சிலை இருக்கிறவங்க இந்த மாதிரி சிலை வச்சு பூ வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள்லேயே விநாயகர் பிடிச்சி குங்குமம் வச்சு பூ வச்சுக்கலாம். அதுக்கும் பயங்கரமான சக்தி இருக்குது. ஸோ எது ஒன்றுமே இருக்குது இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு திருப்தியாக நம்ம பூஜை பண்ணால் கூட கடவுள் நம்மளுக்கு அவ்வளோ அருள் பண்ணுவார். ஸோ இப்போ வந்து பிரசாதத்துக்கு தேவையான சர்க்கரை பொங்கலையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பால் காய்ச்சி அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். பூஜை வந்து செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அலங்காரங்கள் அதுக்கு தேவையான விஷயங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு தான் ஒரு அரை மணி நேரம் ஆகும். பூஜையை ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த 108 போற்றிகள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொன்னிங்கன்னா ஒரு 20 to 25 மினிட்ஸில் இந்த பூஜை வந்து முடிஞ்சிடும். இன்றைக்கி நான் வந்து எடுத்திருக்கிறது 108 ஒரு ரூபா நாணயங்கள் தான் எடுத்திருக்கேன். இது வந்து தனியாகவே எப்போவுமே பேக்கில் வச்சுருக்கிறது பூஜைக்கான காசு. ஸோ இதை எடுத்து செலவும் அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டோம். ஸோ அதனால் இந்த காசை வந்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தனியாக இந்த மாதிரி 108 காயினை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அனைத்தும் 1 ரூபாய் காயின் தான். ஸோ இந்த காயினை வந்து சந்தனத்தில் நினச்சி நம்ம வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியோட போற்றி கூட சொல்லலாம். அதுக்கான போற்றி புக்குகளும் நிறைய பூஜை ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அப்படி வாங்கிக்கிட்டு படிக்கவும் செய்யலாம்.
எல்லாம் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை மனசார வேண்டிக்கிட்டு நான் செய்கிற இந்த பூஜைக்கு எந்த தடங்களும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு பூஜையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சாமி பாடல்களோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் அமைதியாக இருந்துச்சுன்னா உங்களோட பூஜை வந்து ஒரு மனதாக கடவுளோடையே இருக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கவர்மெண்ட் வேலை வேணும், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு கட்டணும், பசங்களுக்கு நல்ல நல்ல மேற்படிப்புகளுக்கு சீட்டு கிடைக்கணும்னு உங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை வச்சுட்டு ஒவ்வொரு நாணயத்தையுமே சந்தனத்தில் அந்த மாதிரி தொட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றின்னு கூட நீங்கள் 108 தடவை சொல்லலாம். இந்த மாதிரி நாணயத்தை சொல்லும்போதே மகாலட்சுமி தாயாரோட பாதத்தில் நீங்கள் இந்த உதிரி பூக்களையும் அபிஷேகமாக பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போதே எனக்கு நிறைய பாசிட்டிவ் சைன்லாம் வந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பூஜையை வந்து பண்ணுங்கள். ஸோ இதுக்காக ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா போதும். நான் வந்து 9 நாள் இதை பண்ணுறதுக்கான பிளான் வச்சுருக்கேன். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கூட பண்ணலாம், இல்லாட்டி மாதத்தில் ஒரு நாள் கூட பண்ணலாம். எந்த ஒரு விஷயமே அவங்கவுங்களோட வாழ்க்கை முறையோடு ஒட்டுறது தான். பட் மகாலட்சுமி பூஜையை நீங்கள் உங்கள் வீட்டில் அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சகல செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வர்றதுக்கு இந்த மகாலட்சுமி பூஜையை செஞ்சு நீங்களும் அருள் பெறுங்க. நான் காமிச்சிருக்கிறது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணுறதை தான் காமிச்சிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பூஜைகளை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா ரெகுலராக நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். See you again.